Gemini AI தொழில்நுட்பத்தில் உங்களுடைய புகைப்படங்களை பதிவேற்றி புதிய படங்களை உருவாக்கியவரா நீங்கள்? உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களோ அல்லது உங்களுடைய நண்பர்களோ அல்லது உங்களுடைய உறவுக்காரர்களோ இதனை தற்போது வரை பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்களா? எனில் நிச்சயமாக இது உங்களுக்கான பதிவு, அலட்சியமாக கடந்து சென்று விடாதீர்கள். இந்த Gemini AI பயன்படுத்திய பெண்ணொருவர் வழங்கியிருக்கக்கூடிய வாக்குமூலமானது மக்கள் மத்தியில் ஒரு பரபரப்பை ஏற்படுத்திய செய்தியாகவும் மாறியிருக்கின்றது. எனவே இந்த விடயங்கள் தொடர்பில் இதனை பாவிப்பவர்களுக்கு, விசேடமாக பெண்களுக்கு ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தும் பதிவாகத்தான் இருக்கின்றது. எங்களுடைய சேனலுக்கு புதிதாக வருகின்றவர்களாக இருந்தால் நிச்சயமாக சப்ஸ்கிரைப் செய்து உங்களுடைய தொடர்ச்சியான ஆதரவுகளையும் தாருங்கள். அதேபோன்று புலம்பெயர்ந்து வாழக்கூடிய உறவுகள், இலங்கையில் இருக்கக்கூடிய உங்களுடைய உறவுகளுக்கான பிறந்த நாட்களோ திருமண வைபவங்களோ எந்த விதமான விசேட நிகழ்வுகளாக இருக்கட்டும் சரி, அவர்களுக்கான பரிசு பொருட்களை அனுப்பி அவர்களை சந்தோஷப்படுத்த வேண்டுமாக இருந்தால் ஜஃப்னா சர்ப்ரைஸ் கிஃப்ட் டெலிவரியை தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்கான திருப்திகர சேவையை வழங்க அவர்களும் தயாராக இருக்கிறார்கள். வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் பேப்பர் பொடியன் பானு மற்றும் ஒரு காணொலி மூலமாக சந்திப்பதில் மகிழ்ச்சி. அதன்படி Gemini AI தொடர்பில் அநேகமானவர்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள். சில நேரம் என்னுடைய இந்த சுருக்க குறிப்பை பார்த்துவிட்டு தற்போது வரை இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கின்றீர்களாக இருந்தால் நிச்சயமாக ஒன்று, நீங்கள் அந்த Gemini AI தொழில்நுட்பத்தை பயன்படுத்தியவராக இருப்பீர்கள், அல்லது பயன்படுத்த நினைப்பவராக இருப்பீர்கள், அல்லது உங்களுடைய வீட்டிலோ அல்லது உங்களுடைய நண்பர்களோ அந்த தொழில்நுட்பத்தை பயன்படுத்துவதை பார்த்தவர்களாகத்தான் இருப்பீர்கள். எனவே நிச்சயமாக இந்த காணொலியின் முடிவில் உங்களுக்கு ஒரு தெளிவான பதில் கிடைக்கும் என்றுதான் நானும் நினைக்கின்றேன். அதன்படி புதிதாக வருகின்றவர்களுக்காக இந்த Gemini AI தொழில்நுட்பம் தொடர்பில் சிறிய ஒரு விளக்கத்தை வழங்கலாம் என்று சொல்லி நினைக்கின்றேன். உங்களுக்கு தெரியும், ஆரம்ப காலகட்டங்கள் முதலாகவே இந்த சோசியல் மீடியாக்களில், குறிப்பாக இந்த சமூக ஊடகங்களில் ஃபேஸ்புக்காக இருக்கட்டும் சரி, டிக்டாக்காக இருக்கட்டும் சரி, இன்ஸ்டாகிராமாக இருக்கட்டும் சரி, ட்ரெண்டிங் என்கின்ற விடயம் தொடர்ச்சியாக மாறிக்கொண்டு தான் இருக்கும். அதன் அடிப்படையில் தற்போது ட்ரெண்டிங்கில் இருக்கக்கூடிய ஒரு தொழில்நுட்பம் தான், அதாவது ஏஐயின் வருகையின் பின்னராக இந்த சமூக வலைத்தளங்கள் மூலமாக நீங்கள் அதிகமான வீடியோக்கள், அதே போல் ஃபோட்டோக்கள் என்பதாக எடிட் செய்யப்பட்டு நாங்கள் குறிப்பிட்ட அந்த தொழில்நுட்பத்தில் எங்களுடைய ஃபோட்டோவை அப்லோட் செய்துவிட்டு அந்த ஃபோட்டோ எங்களுக்கு என்ன வடிவில் வேண்டும் அல்லது என்ன டிசைனில் வேண்டும் என்பதாக நாங்கள் அங்கே எழுதிவிட்டாலோ வாய்ஸில் தெரியப்படுத்தினாலோ அந்த தொழில்நுட்பம் நாங்கள் நினைத்ததை அதே வடிவில் தரக்கூடியது. அவ்வாறான வீடியோக்களை தான் நீங்கள் அதிகம் தற்போது இந்த சமூக வலைத்தளங்கள் மூலமாகவும் பார்க்கக்கூடியதாக இருக்கும். இந்த ஏஐயின் வருகையின் பிற்பாடாக சில வீடியோக்கள், சில ஃபோட்டோக்களை பார்க்கும்போது இது உண்மையா பொய்யா என்று சொல்ல கூட கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு அவற்றினுடைய அந்த தெளிவுத்தன்மை, அதே நேரம் உண்மைத்தன்மை என்பன காணப்படும். அதன்படிதான் தற்போது இந்த ஏஐ தொழில்நுட்பத்தினுடைய அடுத்த கட்ட ஒரு பரிணாமத்தின் வளர்ச்சியாகத்தான் இந்த Gemini AI பார்க்கப்படுகின்றது. இந்த ஏஐ தொழில்நுட்பம் சார்ந்த, அதாவது இந்த ஏஐ தொழில்நுட்பத்தை பயன்படுத்தியதாக பல ஆப்ஸுகள் வெளிவந்திருக்கின்றன. அதே போல் கூகுள் மூலமாகவும் நாங்கள் ஆன்லைனில் இந்த ஏஐ வசதிகளை பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். அதன் ஒரு அங்கமாகத்தான் இந்த Gemini AI எனப்படுகின்ற இந்த ஒரு தொழில்நுட்பம், அதாவது புகைப்படம் சார்ந்த விடயங்களை பெற்றுக்கொள்வதற்கான ஒரு தொழில்நுட்பம் வந்திருக்கின்றது. இதில் என்ன விடயம் என்று சொல்லி சொன்னால், இதில் உங்களுடைய படங்களை நீங்கள் அப்லோட் செய்யலாம். அப்லோட் செய்துவிட்டு அதில் சில சாம்பிள்கள், மாதிரிகள் இருக்கின்றன, அல்லது என்ன வகையான வடிவில் எங்களுக்கு வேண்டும் என்ற விடயத்தை நீங்கள் அந்த தொழில்நுட்பத்துக்கு உங்களுடைய தகவலை வழங்குகின்ற போது அதுவாகவே உங்களுடைய ஃபோட்டோவை ரீஎடிட் செய்து அழகான முறையில், தத்ரூபமான முறையில் அந்த ஃபோட்டோவை வெளியே தரும். எனவே இப்போ அவ்வாறு பெறப்பட்ட அந்த ஃபோட்டோக்களை தான் தற்போது தங்களுடைய ஃபேஸ்புக் மூலமாகவோ அல்லது வாட்ஸ்அப் மூலமாகவோ இன்ஸ்டாகிராம் மூலமாகவோ அதிகமானவர்கள், குறிப்பாக இந்த இளம் தலைமுறையினர் அதிகம் பகிர்ந்து கொண்டிருக்கிறார்கள். இது தற்போது ஒரு ட்ரெண்டிங்கான விடயமாக மாறியிருக்கின்றது. இதனால் அதிகம் ஆண்கள், பெண்கள், வளர்ந்தவர்கள், சிறியவர்கள் என்றவாறாக பலர் தங்களுடைய அந்த ஃபோட்டோக்களை அதில் அப்லோட் செய்து அந்த படங்களை பெற்று சந்தோஷமாக அவற்றை பதிவிட்டு கொண்டிருக்கின்றார்கள். உண்மையில் இது ஒரு பொழுதுபோக்கான விடயமாகத்தான் அனைவராலும் பார்க்கப்படுகின்றது. இன்றைய தினம் இந்த காணொலியை மினக்கட்டு எதற்காக சொல்ல வந்திருக்கின்றேன் என்று சொல்லி சொன்னால், இந்தியாவில் குறிப்பாக தமிழ்நாட்டில் ஒரு பெண்மணி இந்த விடயம் தொடர்பில் ஒரு விடயத்தினை வெளிப்படுத்தியிருந்தார். அந்த சம்பவம் தான் தற்போது இந்த Gemini AI தொடர்பில் பல கேள்விகளையும் அதே நேரம் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தக்கூடிய ஒரு நிலைமையாக மாறியிருக்கின்றது. என்னவென்று சொல்லி சொன்னால், அந்த பெண்மணி இந்த Gemini AI தொழில்நுட்பத்தில் தன்னுடைய புகைப்படத்தை அங்கே பதிவேற்றம் செய்திருக்கிறார். பதிவேற்றம் செய்து அவரும் அதன் மூலமாக புதிய புகைப்படத்தை பெற்றுக் கொண்டிருந்தார். அந்த புகைப்படத்தில் தான் ஒரு அதிர்ச்சியான சம்பவம் ஒன்று பதிவாகியிருந்தது. அவர் அங்கே பதிவேற்றிய அந்த புகைப்படத்தில் ஃபுல் ஸ்லீவ்ஸ் ஆடை அணிந்திருந்ததாகத்தான் சொல்லப்படுகிறது. அதாவது ஃபுல் ஸ்லீவ்ஸ் என்றால் உங்களுக்கு தெரியும், கைகள் முற்றாக மறைக்கப்பட்ட நிலைமையில் ஆடை அணிந்து அவர் தன்னுடைய அந்த போட்டோவை அப்லோட் செய்திருந்தார். பின்னர் அவர் அதிலிருந்து பெறப்பட்ட படம் கைகள் இல்லாத நிலைமையில் ஒரு படத்தினைத்தான் அதன் மூலமாக அவர் பெற்றுக்கொண்டிருந்தார். அதன்போதாக குறித்த அந்த நபரினுடைய கையில் இருந்த மச்சம் அந்த படத்தில் வந்திருக்கின்றது. அதாவது இவர் அங்கு பதிவேற்றம் செய்த படம் முற்றிலுமாக கைகள் மறைக்கப்பட்ட நிலைமையில்தான் அந்த படத்தை அவர் பதிவேற்றம் செய்திருந்தார். எனினும் அவர் அந்த AI மூலமாக கைகள் இல்லாத நிலையில் அவராகவே அதை விரும்பி அந்த படத்தை கேட்டிருந்த வேளையில் அவருடைய மச்சம் இந்த இடத்தில் இருப்பதை அந்த Gemini AI கண்டுபிடித்து அதனை வெளியிட்டிருக்கின்றது என்பதாக அவரே அந்த வாக்குமூலத்தை வழங்கியிருக்கின்ற விடயம்தான் தற்போது பரபரப்பை ஏற்படுத்திய விஷயமாக மாறியிருக்கிறது. என்னவென்று சொல்லி சொன்னால், அவர் முற்றிலுமாக மறைக்கப்பட்ட ஒரு புகைப்படத்தை பதிவேற்றியிருந்தும் அவருடைய அங்கத்தில் மறைவான பகுதியில் இருந்த அந்த மச்சம் எவ்வாறு வெளிப்பட்டது என்பது தொடர்பில் பல கேள்வி நிலைமைகளை ஏற்படுத்தி இருக்கின்றது. உண்மையில் இதை சிறிய விடயம் என்பதாக நாங்கள் கடந்து செல்ல முடியாது. ஏனெனில் தமிழ் மக்கள், குறிப்பாக எங்களுடைய பெண்கள், இதனை பாவிப்பவர்கள் இது தொடர்பில் சரியாக ஒரு முன்னெச்சரிக்கையுடன் செயற்பட வேண்டிய ஒரு கடமை. நீங்கள் இது ஒரு தொழில்நுட்பம் தானே, இதை எங்களுடைய போட்டோக்களை பதிவேற்றம் செய்வதன் மூலமாக யார் என்னத்தை பார்க்க போகிறார்கள், யார் என்னத்தை கண்டுபிடிக்கப் போகின்றார்கள் என்பதாக சில நேரம் நீங்கள் விளங்கிக் கொள்ளலாம். சிலருக்கு இது தொடர்பிலான தெளிவுகள் இருக்கலாம். ஆனால் அனைவருக்கும் இந்த தெளிவுகள் இருக்குமா என்பது நிச்சயமாக கேள்விக்குறி. எனவே அவர்களுக்கு ஒரு சிறிய விழிப்புணர்வை ஏற்படுத்துவதுதான் இந்த காணொளியினுடைய நோக்கம். சில நேரம் நீங்கள் உங்களுடைய தனிப்பட்ட ஃபோட்டோக்களை நீங்கள் அதில் அப்லோட் செய்து வித்தியாசமான முறையில் அதனை அந்த Gemini மூலமாக பெற்றுக்கொண்டு நீங்கள் அதனை பார்த்து ரசிக்கலாம். சில நேரம் உங்களுடைய காதலர்களுக்கோ அல்லது அன்புக்குரியவர்களுக்கோ அனுப்பி நீங்களும் அதில் சந்தோஷங்களை அனுபவித்து கொண்டிருப்பீர்கள், கொள்ள நினைக்கலாம். ஆனால் உண்மை என்ன என்று சொல்லி சொன்னால், நீங்கள் அங்கே அப்லோட் செய்யப்படுகின்ற ஒவ்வொரு படங்கள் அல்லது ஒவ்வொரு செய்திகள் என்பன நிச்சயமாக சேமித்து வைக்கப்படக்கூடியது. எனவே அவற்றை கருத்தில் கொண்டு நீங்கள் உங்களுடைய தனிப்பட்ட தகவல்கள் அல்லது அந்த படங்கள் தொடர்பில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது நிச்சயமாக ஒவ்வொருத்தரின் கடமை. எனவே இந்த விடயம் இவ்வாறு இருக்க மற்றும் ஒரு சில கருத்துக்களும் இது தொடர்பில் முன்வைக்கப்படுகின்றது. அது என்ன என்று சொல்லி சொன்னால், இந்த பெண் ஏற்கனவே அந்த கைகள் இல்லாத நிலைமையில் தன்னுடைய படங்களை அதில் பதிவேற்றி இருக்கலாம் என்பதாகவும், பின்னர் இவர் இந்த படத்தை பதிவேற்றியதன் பின்னராக அந்த Gemini AI இவருடைய மச்சம் தொடர்பில் அந்த புகைப்படங்கள் அங்கு சேவ் பண்ணப்பட்டிருக்கலாம், அதாவது பதிவு செய்யப்பட்டிருக்கலாம். அதன் பிரகாரம் இவர் அடுத்ததாக அந்த படத்தை பெறும்போது அவருடைய மச்சம் அதில் வெளிப்படுத்தப்பட்டிருக்கலாம் என்பதாகவும் ஒரு சில தரப்புகளால் கூறப்படுகின்றது. அது மட்டுமல்லாமல் இன்னொரு மிக முக்கியமான காரணமும் முன்வைக்கப்படுகின்றது. என்னன்னு சொல்லி சொன்னால், ChatGPT அதே போல DeepSeek என்பதாக பல AI உடன் தொடர்புடைய பல ஆப்ஸுகள் வெளிவந்திருக்கின்றன. எனவே அவற்றுக்கு போட்டியாக தற்போது இந்த Gemini AI என்கின்ற தொழில்நுட்பம் வந்திருக்கின்றமையினால் மழுங்கடிக்கும் முகமாக அல்லது இவற்றை பாவிப்பவர்களின் எண்ணிக்கையை குறைக்கும் முகமாக இவ்வாறான ஒரு கருத்து திரிவுபடுத்தப்பட்டிருக்கலாம் என்பதாகவும் ஒரு சில தரப்புகளால் முன்வைக்கப்படுகின்றது. இதனுடைய உண்மை தன்மைகளுக்கு அப்பால் AI தொடர்பில், அதாவது ChatGPTயோ DeepSeekோ அல்லது AI தொடர்பில் நீங்கள் பயன்படுத்துகின்ற எந்த ஒரு தொழில்நுட்பத்திலும் நீங்கள் அப்லோட் செய்கின்ற அல்லது நீங்கள் பதிவிடுகின்ற ஒவ்வொரு தகவல்களும் சேமிக்கப்படும் என்பது மிக முக்கியமான மறுக்க முடியாத ஒரு உண்மை. எனவே நிச்சயமாக இதனை பாவிக்கின்ற பொதுமக்கள், விசேடமாக பெண்கள் இது தொடர்பில் விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டியது மிக முக்கியமான கடமை. அதேபோல் உங்களுடைய குடும்ப அங்கத்தவர்கள், உங்களுடைய நண்பர்கள், உங்களுடைய உறவுகள் அல்லது உங்களுடைய காதலர்கள் இவ்வாறு இவற்றை பயன்படுத்துகின்றார்கள் என்று சொல்லி சொன்னால் அவற்றை பயன்படுத்த வேண்டாம் என்று சொல்லி நான் சொல்லவில்லை. இப்படியான சில அச்சுறுத்தல்கள் இந்த தொழில்நுட்பம் சார்ந்து இருக்கின்றதனால் நீங்கள் விழிப்புணர்வுடன் செயற்படுவது மிக முக்கியமான விடயம். நீங்கள் பதிவேற்றுகின்ற ஒவ்வொரு விடயங்களும் ஏதோ ஒரு வகையில் அங்கு சேமிக்கப்படுவதாக இருக்கும். இந்த தொழில்நுட்பம் சார்ந்த ஆய்வுகளுக்கு உட்படுத்தப்படலாம் என்பதாகவும் சொல்லப்படுகின்றது. எனவே இவற்றை பாவிப்பது தவறென்று நான் சொல்லவில்லை. இவற்றை பாவிக்கும் போது உங்களினுடைய தனிப்பட்ட படங்கள் அல்லது தரவுகள் தொடர்பில் மிகுந்த எச்சரிக்கையுடன் செயற்பட வேண்டும் என்பதுதான் இந்த காணொளியினுடைய நோக்கம். எனவே இந்த விடயத்தினுடைய தாற்பயத்தை உணர்ந்து இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நபர்கள் உங்களுடைய உறவுகளுக்கும் இவற்றை உங்களால் முடிந்தளவு பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த காணொலியை பகிர்ந்து கொள்ளாவிட்டாலும் இந்த விடயம் தொடர்பில் இவற்றை பாவிப்பவர்களுக்கு தெளிவுபடுத்திக் கொள்ளுங்கள். ஏதோ ஒரு வகையில் அவர்களையும் முன்னெச்சரிக்கைப்படுத்துவதாக அமையும். மற்றொரு காணொலி மூலமாக சந்திப்போம். தற்போது உங்களிடம் இந்த விடைபெற்றுக் கொள்கிறேன். எங்களுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கின்றீர்கள் என்று சொல்லி சொன்னால் சப்ஸ்கிரைப் செய்து தொடர்ச்சியான உங்களுடைய ஆதரவுகளையும் தாருங்கள். நன்றி, வணக்கம் உறவுகளே.